ஏக்கா, இவ்வளவு தூரம் மாங்கு மாங்குன்னு ஓடி வந்ததுக்கு அவனே பின்னாடி வரமாட்டானுல்ல? வரமாட்டானுவே இழுவ. என்ன ஓட்டம் ஓடி இருக்கு?
பைசா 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 கேட்டா ஓட வச்சுக்கிறியா?
அப்பா, எனக்கு தலகரகுப்பா.
ஆ, என்ன நடிப்பு நடிக்காவ? என்ன நீங்க உள்ள?
ஏக்கா, எலும்புங்க அக்கா. ஏக்கா, ஏக்கா.
என்ன ஓட்டம் ஓடியாவ ரெண்டு பேரும்?
லே, என்ன கண்டோன்னா தலகரக்குன போல நடிச்சு விழுந்து கிடக்கல இந்த பொம்பளை.
தலை கறக்குனாலும் சரிதான், எது கறக்குனாலும் சரிதான், நமக்கு பிரச்சனை கிடையாது. பைசா வந்தாகணும், வந்தாதான் நம்ம இங்க இருந்து போகணும்.
இது வரைக்கும் ரூபா பிரிக்க வந்தவி யாரும் இப்படி நடந்துகிட்டு கிடையாது. பைசா இல்லைன்னா சரின்னு சொல்லிட்டு போவாவ. நீங்க இப்படி என்ன பின்னாடியே துரத்திட்டு கிடக்குறிய?
அப்படிதான் துரத்துவோம். நாங்களே வேலைக்கு சேர்ந்து 2 நாள் தான் இருக்கு. இன்னைக்கே சாருக்கிட்ட கெட்ட பேர் வாங்கியாச்சு. மரியாதை பைசா தந்துருங்க.
நான் மயங்கலான்னு நினைச்சேன், 4 முடி முந்திட்டாளே.
இப்ப எலும்புறியெல்லாம் இல்ல நம்ம ஆளி நிறைய தண்ணியை கோரி கொண்டு மேல ஊத்தட்டா?
ஏய், இனி பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. செயல்ல இறங்கிட வேண்டியது. தண்ணியை ஒரே ஒண்ணு ஊத்து.
தண்ணி பின்னாடி தொட்டியில நிறைய கிடக்கு, மக்கருக்கு கோரிட்டு வாங்க. ஐயே, விட்டா தண்ணியை கோரி ஊற்றி அபிஷேகம் பண்ணிடுவோம் போலயே. சரி, மெதுவா கண்ணை திறந்துருவோம். அம்மா, என்ன கஷ்டமா இருக்கு, தலையெல்லாம் கறக்கிட்டு இருக்கு. ஏக்க, நீங்க முழிச்சிட்டீங்களாக்க? எலும்புங்க. இழுவ முடியல இழுவ. இதை ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துரு இழுவ, புண்ணியமா போவோம். எனக்கு உங்களை விட கூடுதலா முடியல, எலும்புங்க.
இப்ப எலும்புவியெல்லாம் மாட்டியலா?
தலையெல்லாம் கறக்கிட்டு ஒரு மாதிரி வரவே. கடவுளே, இவனுக்கு வீட்டுல பொம்பளையே இல்லையா? இப்படி இறக்கங்கிட்டு நிக்கானுவ. ஏய், ஆரஞ்சு மண்டை, உனக்கு இறக்கம் இல்லாம போயிட்டால.
உங்கள்ட்ட இருந்து பைசா பிரிச்சுட்டு போனாதான் எங்களுக்கு சம்பளமே கிடைக்கும். பைசா தருவியெல்லாம் மாட்டியலா? தாங்க.
ஒரு செவனப்போ ஒரு மிரிண்டாவோ ஒரு ஸ்லைஸோ மாசாவோ வாங்கிட்டு வாழ, குடிச்சுக்கிட்டு வந்த பேசேன், தெம்பே இல்ல.
இல்ல பிச்சு பண்ணி ஒரு செவன போய் ஏதாவது வாங்கி கொண்டு கொடுல.
இல்ல நம்ம செவன வாங்கி கொடுக்கக்கூடிய வேலைக்கெல்லாம் வந்திருக்கோம். இல்ல பைசா பிரிச்சுட்டு போவோம்ல, இவன் அடிச்சுட்டு நடக்காவ.
இழுவ போக மாட்டானோ போல. இழுவ, உன்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருந்துல எடுத்து கொடு. இது எங்க இருக்கு? தம்பி, இவ போய் சொல்ல, இவள்கிட்ட 10,000 ரூபா இருக்கு, இவள்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்க, நான் நாளைக்கு ரூபா தரேன். என் 4 மணிக்கு எங்க இருக்கு? இழுவ, அக்காளுக்கு மானம் இப்ப கொஞ்ச நேரத்துல பேரும் பிறகு என் வீட்டுக்காரன் இப்ப வந்துருவான், என்ன இதுல எப்படி சவுட்டி கொண்டு வருவான். அப்ப நாங்க மட்டும் நல்ல ஐஸ் வாங்கி குடிச்சிடலாம், என்கிட்ட பைசா கிடையாது. இழுவ, இருக்கத குடி இழுவ. குடு குடுனா எங்க இருந்து வரோம்? இவ கிட்ட 10,000 ரூபா இருக்கப்பா, எப்படியாவது கேட்டு வாங்கிடுங்க. நான் நாளைக்கு காலையில கொண்டு கம்பெனில தந்துடுறேன்.
இல்ல என்ன 10,000 ரூபா கிடைச்சினாலும் போதும்ல, இவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு போவோம்.
என்கிட்ட 10,000 ரூபாலாம் இல்ல. ஏ இழுவ, வீடு தேடி பிள்ளைல வந்திருக்கு, பைசா எடுத்து கொடு. வச்சுக்கிட்டு இல்ல இல்லைன்னு சொல்ல பத்தியா? ஆ? அடிக்க வச்சு உடனே விட்டவே மாட்டேன். ஆ, ஆ.
இழுவ நாய பேசிட்டு இருக்கும்போதே அடிச்சிட்டு இருக்கா. நாலு மணி என் பைசா நல்லா ஐஸ்கிரீம் வாங்கி விழுங்குனாலோ. பைசா எங்க கொண்டா?
இல்லை, நம்ம சண்டை போட்டு ரூபாய் வாங்கலாம்னு பார்த்தா அது ரெண்டு அடிச்சுக்கிட்டு செத்துரும் போல இருக்குல்ல, பயமா இருக்குல்ல.
ஏய் ஆமால, கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போயிருவோமோ? பயமா.
இல்லை, எப்போ ஓடிடுவோம்ல, எனக்கு பயமா இருக்குல்ல.
நாளை காலையில வருவோம்ல. காலையில வாடே வா.
போயிட்டானுவளா? ஆ, போயிட்டானுவ. நீ இழுவ, எலும்பு எலும்பு போட்டு இழுவ. எப்படியோ நம்ம நடிச்சு அவனால எப்படியோ விரட்டிட்டாங்க. ஆமா இழுவை, நைட் எப்படியாவது ஓட்டிக்கிட்டு நாளை காலையிலேயே ஃப்ரீ பஸ்லங்க ஓடிடுவோனே. ஆ சரிக்க.
Hello, hello, hello.
யாரு?
பொம்பளைட்ட விசாரிச்சுட்டு போய் தான் அந்த மொட்டைக்கிட்ட நம்ம பேசணும்.
யாரு ஹலோ ஹலோன்னு போன் பேச மாதிரி? சம்மந்தி நீங்களா? வாங்க.
அடையாளம் தெரிஞ்சுட்டா?
ஆமா, தெரியாதா பின்ன? விண்மீனுக்கு அப்பா தானே.
இல்ல, புது துணியெல்லாம் போட்டிருக்கீங்களா, அதான் வித்தியாசமா இருக்கா என்னன்னு கேட்டேன்.
ஐயே இருக்கட்டும், நல்லா இருக்கு, உட்காருங்க. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா? காஃபி எடுத்துட்டு வரட்டா?
ஒண்ணும் வேண்டாம்.
குடிங்க அண்ணே, ஒரு கப் குடிங்கண்ணே.
ஒண்ணும் வேண்டாமா, நான் எல்லாம் அப்படி யார்ட்டையும் வந்து வாங்கிலாம் குடிக்க மாட்டேன்.
அப்புறம் என்ன விஷயம்? கல்யாணத்தை பத்தி பேச வந்தீங்களோ? மங்காத்தாட்டே போன்ல பேசிடுவேனே.
அதுக்காக வரல, உங்க பையனை பத்தி கொஞ்சம் விசாரிக்கிறதுக்காண்டி வந்தேன்.
என்ன இந்த ஆளுக்கு திடீர்னு நம்ம பையனை பத்தி விசாரிக்கிறதுக்கு?
ஆ, கேட்கேன், தப்பா நினைக்காதுங்க. உங்க பையன் வந்து யூடியூப்னு சொல்றாவல்ல, அதுல என்ன பண்றான்?
யூடியூப்ல சேனல் வச்சிருக்கான், அதுல வீடியோ போடுவான், அது மூலமா உனக்கு பைசா வருது.
அது எந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் தெரிஞ்சுக்கலாமா?
அது இந்த குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமா அந்த மாதிரி போடுவான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
சந்தேகப்படுறது போல இருக்கு.
என்கிட்ட நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, நீங்க பாத்துக்கூடிய பையன் வந்து ஊர் ஊராட்டு கல்யாண வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு திரியறான் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன் உங்க பையன் இப்படி கல்யாண வீட்டு கல்யாண வீடா தெரியாம?
அது சும்மா எங்க வீட்டு கார்டு வைப்பாவல, அங்க மட்டும் தான் போவான்.
இல்லையே, தூரத்துல உள்ளவங்கள சொன்னாங்க.
நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
என்னம்மா சரியில்லை? என்ன நிறைய பேர் சொன்னாங்க, அதை பத்தி நான் விசாரிக்க வந்தேன். ஒரு மண்டபத்தை விட்டு வைக்கிறது கிடையாதுன்னு சொன்னாங்க.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. நான் மங்காத்தாட்ட இதை பத்தி பேச வேண்டியது இருக்கும்.
நீங்க மங்காத்தாட்ட பேசுங்க, இல்லைன்னா எங்க ஆத்தாட்ட பேசுங்க, எந்த ஆத்தாட்டையும் பேசுங்க. உங்க பையன் ஒரு ஃப்ராட் பையன் எனக்கு நல்லா தெரியுது. மரியாதை நீங்களே வந்து சம்மந்தத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருங்க, அது உங்களுக்கு மரியாதை சொல்லிட்டேன். நான் என் பிள்ளைக்கு வேற சம்மந்தம் பேசி வச்சிருக்கேன், அதை தெளிவா உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இன்னும் உங்க பையனை பத்தி நான் விசாரிக்கல ஒழுங்கா. விசாரிச்சா இன்னும் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ள நீங்களே வந்து பேசி மானத்தை காப்பாத்திட்டு போயிருங்க.
ஹலோ, நான் மங்காத்தா பேசுறேன். நீங்க? மங்காத்தா, நான் ராஜேஸ்வரி பேசுறேன். ராஜேஸ்வரியா? கண்ணை மூடிட்டு போன் எடுத்தனே, தெரியல நீ. என்ன விசேஷம்? ஒரு சின்ன பிரச்சனை. பிரச்சனையா? இப்பதானே மருமக கொஞ்சம் முன்னாடி வந்து பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாவ விண்மீனுக்கு. சொல்லுறது கொஞ்சம் கவனமா கேளு மங்காத்தா. சொல்லு ராஜேஸ்வரி. இப்பமா வந்தான். நான் சொல்லுறத நீ கேளு. பாத்துக்க, இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும்? நீயே முடிவு பண்ணிக்கோ. நீ எதுவும் தப்பான முடிவு மட்டும் எடுத்துறாத ராஜேஸ்வரி. எதுனாலும் நான் பாத்துக்கிறேன். நான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணேன். என் பையனுக்கு மட்டும் தெரிஞ்சுனா என்ன முடிவு பண்ணுவானே தெரியாது. மருமகன்ட்ட சொல்லாத ராஜேஸ்வரி, ப்ளீஸ். உன் முகத்துக்காண்டி தான் பாக்கேன். போனை வைக்கேன்.
என்ன டீ?
எம்மே, இந்த பழத்தை கடிச்சு திங்கணுமா, இல்லைன்னா எப்படிம்மா உரிச்சு திங்கணுமா?
எட்டி இருக்க வேண்டிய கோவத்துல நான் உன்னை கடிச்சு தின்றேன்.
எம்மே, சொல்லுமே, இல்லைன்னா உரிச்சு தின்னுருவேன். எம்மே, சொல்லுமே, திரும்பி நிக்கா. எம்மே.
குட்டி லட்சுமி கிரைண்டர்.
நீ சாப்பிட்டு காட்ட போறியா அம்மே? எம்மே, எம்மே, யாம்மா வீசுனே?
உன்னை தூக்கி வீசலேன்னு சந்தோஷப்பட்டு லட்சுமி கிரைண்டர் போட்டீங்க.
எம்மே, உன்கிட்ட நீ ஒண்ணு என்ன வந்து காட்ட மாட்டேன், நானே தின்னுருவேன்.
மாஞ்சத்திட்ட மாக்கானே, இன்னைக்கு நீ வா மாக்கானே. இந்த சம்மந்தத்தை எப்படி கெடுக்க பக்கம் பாத்தியா? இந்த ஓடுகள் எப்படியாவது ஒரு வீட்டுக்கு வரட்டிடலான்னு பார்த்தா இவன் ஒவ்வொரு வீடா ஓடி ஓடிலாம் போய் கோழி சொல்லலாம். கோழுகள் அப்பா இன்னைக்கு. ஓடுகளுக்கு ரூம்ல இருந்து பாட்டெல்லாம் ஓடுது. மொட்டை மண்டையும் எட்டு முடியந்தான். ஓடுகாலி பாட்ட பாரு, செத்தான் 10 பேரு.
அம்மா.
என்னடி, அதை கோயில நினைச்சு பாடிட்டு இருக்கியா?
கோயில இல்லம்மா, வெத்தலை.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்து என் வீட்டுக்குள்ள நின்னு அவனை நினைச்சு பாட்டு பாடிட்டு இருப்பா? உனக்கு இன்னொருத்தன் பூ வச்சாச்சு, இன்னைக்கு வேற பூ வாங்கி வந்திருக்கான். அவனை நினைச்சு பாட்டு பாட மாட்டான்.
பிடிக்காத நினைச்சு எப்படிம்மா பாட்டு பாட முடியும்?
பாட்டு பாட டி, கவிதை எழுது. அது நேட்டி பொம்மை.
இல்லம்மா, சும்மா வீட்டுல உள்ளதுதான்.
இல்லையே, அந்த 8 முடி கொண்டே கொண்டு வந்தது போல இருக்கு.
பின்மினு, பின்மினு.
ஆஹா, வாராண்டா வாரான். ஓடுகள் எப்படி ஓடியா பத்தியா? I love you. ஏ மஞ்சடா.
பின்மின் சக்சஸ்.
என்னதுப்பா?
அந்த பையன் இருக்காம்ல, அவனுக்கு வீட்டுல போய் சார மாதிரி நாலஞ்சு கேள்வி நாக்கு புடுங்க போல கேள்வி.
எப்பா, அம்மா அம்மா இருக்காவப்பா?
எவா இருந்தா நமக்கு என்ன?
ஓடுகளி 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 தள்ளிப்பட்டி.
என்ன டீ, மேல இருந்து கீழ வரைக்கும் பாத்துட்டு இருக்கா?
என்ன சுடிதாரெல்லாம் போட்டிருக்கா?
என்ன, நல்லா இருக்கா? மஞ்சட்டா மஞ்சட்டா நல்லா இவன் மாறிட்டு பாத்தியா?
ஏ சவு மிட்டாய், இது என்ன கலரு? இதை போட்டுட்டு அந்த வீட்டுக்கு போனா?
ஆமா, இதை போட்டு தான் போனேன்.
என்ன கேவலப்படுத்த சுடிதாரெல்லாம் போட்டு இப்படி அலையா?
இது சுடிதார் இல்ல டீ, ஜிப்பா.
ஜிப்பா ஓடுகளிக்கா அப்பா போடா உள்ள போட்டி.
அப்பா கூப்பிட்டாங்க.
அவன் கூப்பிடுவான், அவன் கிறுக்கன் போகல.
நீ போ மக்களே, நான் பரவாயில்ல சொல்லு.
என்ன பிறகு சொல்லுவா? எதுக்கு அங்க போனா?
என்ன டீ?
நீ எதுக்கு அங்க போனா?
டீ, அந்த பையனை பத்தி நீ விசாரிக்கவே இல்ல. நான் விசாரிக்கிறதுக்காண்டி போனேன்.
உன்ட்ட யாராவது விசாரிக்க சொன்னாங்களா? நீ எதுக்கு விசாரிக்க போனா? எதுக்கு நீ வீட்டுக்கு போனா?
என் பிள்ளைங்க வாழ்க்கை, நான் எல்லாத்துலயும் தலையிட தான் செய்வேன்.
அதுவும் சவு மிட்டாய் துணியும் போடுற பேர் கம்பத்தியா?
ஏன், இது துணி நல்லா இல்லையா?
நல்லா மாத்துவான், லுங்கியை மட்டும் மாத்த மாட்டான். அந்த நீல கலர் லுங்கியோட சுத்துவான்.
யாம் டீ, சட்டை மட்டும் புதுசா வாங்கினேன்.
சட்டை இல்ல, சுடிதார்.
என்னன்னு சொல்லிட்டு போட்டி, நீ போடுற துணியோட நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்காம்ல? ரோட்ல போயிடாத, நாய் கவ்விரவன.
வழிய விடு, பசிக்கு சாப்பிட போறேன்.
என் மருமக வரும்போது 4 பப்ஸ் வாங்கிட்டு வரல, இப்ப சோறுல இருக்க போறான சோறு உனக்கு ஒரு பொங்கல போகலையே.
ஏடி, நீ இப்ப எதுக்கு என்ன அடிக்கடா காட்டி?
என் மருமக வீட்டுல போய் மரியாதை கட்டுறான்னு சொல்லியிருக்கா. என்ன மரியாதை கட்டுறான்?
ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். அந்த போய் கல்யாணம் வீட்டு கல்யாணம் வீட்டா திரிஞ்சு திரிஞ்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கானா? அவனே என் பிள்ளை கல்யாணம் பண்ணி போறியா நீ?
வாமோ ஓடி போனாலே அதை விட கேவலமா இது? சொல்லு, ஓடி போனதை விட கேவலம்.
ஏடி, ஓடி போனது கேவலம் தான். அந்த பையனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சா முடிஞ்சிட்டி. நீ தான் புது புது கேவலத்தெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்கா.
இது என் ஃப்ரெண்ட் ராஜேஸ்வரினால எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். இல்லனா இந்த சம்பந்தம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருப்பாவ. என்ன பண்ணிருப்பேன் நான்?
என்ன உங்களை சொரணி விட்டு விட்டு பேசிட்டு தான் இருக்கா? சீ, சூடு சொன்ன இல்லாததுவ. நான் போய் யாசனை யாச்சில சம்மந்தம் வேண்டாம்னு சொல்லுவாளோன்னு நினைச்சேன்.
அதான் கொண்டாடலாம்னு வந்தியோ?
எப்படி அந்த சம்மந்தம் நிலைக்காது டி, எப்படி நிலைக்காது பாரு.
நடக்கும், நடக்க வைப்பேன்.
ஆமா, அந்த பக்கத்துல ஒரு கிரவுண்ட் வாங்க கிரவுண்ட் சொல்லி வச்சிருக்க மாட்டேன். உன் கிரவுண்ட் இது.
சொல்லுவேன், நான் சொல்லுவேன். ஏன் உனக்கு என்ன இப்போ? அந்த கிரவுண்ட் எனக்கு தான், நான் சொல்லுவேன்.
கவர்மெண்ட் காரன் வந்து உன் மண்டையில அவன் அடிச்சுட்டு போயிருவான் பாத்துக்க.
போடா.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பா தான் வருது.
சிரிட்டி.
ஒரு பாட்டம் தோணுது.
பாடு.
என் மீது காதல் வந்தது.
இது சுடிதார் கிடிதாருங்காத, இது ஜிப்தா சி ஜிப்பா.
ஜிப்பா உங்க அப்பா. இங்க பாரு, உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதோட நீ நிப்பாட்டிக்க. இது உனக்கு வார்னிங். இனி என் மருமக வீட்டு பக்கத்துல நீ போனா.
அந்த வீட்டுக்கு நான் எப்படி போறேன்? அந்த ஈத்தர பையலுக்கு வீட்டு.
என் மருமகனை இத்தரங்கா.
நீ மட்டும் என் மருமகனை கம்முனாட்டிங்கல்ல.
நான் பேசிட்டு இருக்கேன், நீ போறா.
தனியா கிடந்து புலம்பிட்டி.
ஏ சவு மிட்டாய், ஏ சவு மிட்டாய் கலர் அவனா. ராஜஸ்ரீ கால் போய் விழுந்து இந்த சம்மதத்தை தக்க வச்சுக்கிடணும். இந்த மஞ்சள் சட்டை என்னத்தெல்லாமோ யோசிக்காம.
நேத்துல இருந்தே கோவத்துல இருக்கேன், ஒரு வார்த்தை என்கிட்ட சாரி கேட்கலையே.
மாமி.
வந்துட்டா.
மாமி, என்ன கோவத்துல இருக்கிறியே மேல? மாமி, வாய் கிழிஞ்சு தொங்கு ஒரு பக்கம்.
என் வாயை நான் எப்படி வச்சுட்டு போறேன், உனக்கு என்ன?
மாமி, உங்க வாய் வைப்பிய பாக்கது நாங்கல்ல மாமி, எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு?
சரி சரி விடுங்க, நீங்க என்ன பொசுக்குன்னு சொல்லிடுவிய, நமக்கு அப்படி சொல்ல மனசு வரல.
என்ன காலையில உன் டியூட்டி தொடங்கலையா?
என்ன டியூட்டி மாமி?
இல்ல காதலர்களை சேர்த்து வைப்பது, ஊர் ஊராக அடிக்கடிக்கு செல்வது எல்லாம் செய்வல்ல போ.
மாமி, நான் நேற்று உங்க மோன்ட்ட சொல்லியாச்சு மாமி, ஏன் இப்படி ஊர் ஊரா தெரிய மாட்டேன், எவ கூடயும் பேச மாட்டேன்னு திருப்பி திருப்பி நீங்க ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறிய.
இது எத்தனை தடவை என் மண்டையில அடிச்சுன்னு சத்தியம் பண்ணிருக்க, இது எத்தனாவது தடவை நீ?
இந்த தடவை உங்க மேலதான் சத்தி அடிக்கலான்னு பார்த்தேன், இந்த தடவை என் மாப்பிள்ளை மாட்டிக்கிட்டாரு.
என்ன குலத்துக்கு பிளான் பண்றது போச்சு, இப்ப என் பிள்ளைய குலத்துக்கு பிளான் பண்ணாட்டி நீ?
மாமி கோவப்படாங்க, சிரிங்க.
இங்க பாரு, நான் சொல்லதை நீ கேட்டு இருப்பியா? இருந்து என்ன சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருப்பேன்.
சொல்லுங்க, என்ன சொன்னாலும் கேட்கேன். மூஞ்ச மட்டும் இப்படி இருக்கதை மாத்துங்க.
ஒவ்வொன்னா சொல்லேன் கேளு.
சொல்லுங்க கேட்கேன்.
வீட்டுல இருக்கும்போது சாரி கட்டிட்டு இருக்கணும்.
மாமி
சொல்லதை கேப்பீங்கன்னா?
ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன கண்டிஷனே தப்பு.
அப்ப சாரி கட்ட மாட்டா.
காமெடி பண்ணாங்க போங்க.
ரெடி. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்களை சூப்பரா வந்து மீட் பண்றேன். பாய் செல்லக்குட்டீஸ்.